தென்பாதி பதினெட்டாம் படி அண்ணா மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. இருசக்கர வாகனங்கள் விலையை போய்ங்க. முதலாவது வருகின்ற மாடு எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தி அம்பாள். முதலாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தி அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. முதலாவதாக எருக்கலக்கோட்டை முதலாவதாக எருக்கலக்கோட்டை. இரண்டாவதாக சுப்பிரமணியபுரம் தோப்பு கோட்டை முனீஸ்வரர்.
ஓடு ஓடு.
முதலாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தி அம்பாள். இரண்டாவதாக சுப்பிரமணியபுரம் தோப்பு கோட்டை முனீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி வசந்த்.
நண்பா தூக்கி கேட்டா
மாட்டுக்கிட்ட
தற்போது வயல் முத்துப்பாண்டி. நீண்ட நெடிய போட்ட போராட்டம் நிலவுகிறது.
போ.
ராஜாத்தி அம்பாள் முதலாவதாக எருக்கலக்கோட்டை
அதே பழம்டா, அதே பழத்துல விழுவாங்க.
கள்ளப்பிரியன் ராஜாத்தி அம்பாள். தற்பொழுது மூன்றாவதாக சுப்பிரமணியபுரம் கற்பகநாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி ராயன் வயல் முத்துப்பாண்டி. தற்பொழுது இரண்டாவதாக சுப்பிரமணியபுரம் தோப்பு கோட்டை முனீஸ்வரர்.
எங்கடா போற?
ஓட்டு வருகின்ற சாரதி வசந்த்.
ஆ இங்கே கிட்டக்க தான் காமிச்சிட்டு
நல்லா வருமா அது? ஓ போ போ போ.
போவா நம்ம போட்டி போமா? போ போ.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு மூன்றாவதாக கே ஆர் புரம் மலையப்பனம்பலம் மகிழ் மித்திரன். முதலாவதாக ஏ எல் புரம் மலையப்பனம்பலம் மகிழ் மித்திரன். இரண்டாவதாக எருக்கலக்கோட்டை கலப்பிரியன் ராஜாஜி அம்பாள்.
அண்ணா ஏனே தான்
வாகனம் நிற்கி போட்டுருங்க. முதலாவதாக ஏ எல் புரம் மலையப்பனம்பலம் மகிழ் மித்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி ரவி.
ஓடிவா. ம் போ போ. ஆ போ போ.
முதலாவதாக ராஜாஜி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. மூன்றாவதாக
ஆ அது காட்டுது போன ஓடிடுவான். பச்சை டீசல் கார் வாங்கினா சட்டுக்குள்ள போயிடுவாங்க. திருப்பி ஏறான்பா ஏறன்பா. என்ன இங்கே அது கட்ட எலிக்கிட்டு நின்றுக்கிட்டு. அண்ணா பண்ணி பண்ணி விடு, தறி பண்ணி விடு, தறி பண்ணி விடு. ஆ இப்போ ஏறா. இந்த மாடு போயிட்டு மாடு போயிட்டு போமா. ம்
மகிழ் மித்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கடி. இரண்டாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாஜி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி.
ஓட்டு ஓட்டு. வாடா குட்டி, வாடா குட்டி, குட்டிடா குட்டி.
என்ன சொல்ல ஓடுது? மூணாவது மூணாவது கோட்டையா? ரெண்டாவது மூணாவது எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தி அம்பாள். சின்ன மாட்டுல முத மாடு.
காருக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. ஏ என்ன இருக்காரா? முதலாவதாக ஏஎஸ் தனியா, இரண்டாவது எருக்கலக்கோட்டை, மூன்றாவது எருக்கலக்கோட்டை, இரண்டாவது மூணாவது கடுமையான போராட்டம் நிலவுகிறது.
ரெண்டா மொதல் மாடு தனியாக போயிட்டு இருக்கு.
எங்க பார்ப்போம்.
பாப்பா அது அலசு பண்ணுறப்பல லைட்டாக எடுத்துக்க அலசு.
இரண்டாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. மூன்றாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, பார்வையாளர்கள் இருந்து பார்த்துட்டு போங்க. முதலாவதாக ஏஎஸ் புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கனி.
கீழே கீழே இருக்கிறது, கீழே இருக்கிற. ஆ ஆ விடு
முதலாவதாக ஏஎஸ் புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் மாடு தனியா போயிருச்சு.
விடு விடு போட்டேன்.
இரண்டாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி.
போயிடுமா? ஆத்திர ஆத்திர இந்த புடி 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 விடா புடி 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 பாத்து. அண்ணா அண்ணா வழி விடு வழி விடு அண்ணா வழி விடுண்ணா. புடிடா புடி பாத்து புடி பாத்து. ஆஹா.
மூன்றாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தியம்மன். முதலாவதாக ஏஎஸ் புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் அதனை ஓட்டி வந்த சாரதி கவி. இரண்டாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜா. மீண்டும் மூன்றாவது பரிசு சென்ற மாடு எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியன் ராஜாத்தியம்மன் அதனை.